Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா daily current affairs December இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் இதில் பதினோரு டாபிக் இருக்குது. ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா உலகளாவிய பணம் அனுப்பும் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. நூற்றி இருபத்தைந்து பில்லியன் டாலர்களுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. உலகளவில் பணம் அனுப்பக்கூடிய பட்டியலில் இந்திய நாடு தான் முதலிடத்தில் இருக்குது. இரண்டாவது இடத்தில் மெக்சிகோவும் மூன்றாவது இடத்தில் சீன நாடும் உள்ளது. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கங்க. உத்தரகாண்ட், அதாவது இந்தியாவில் முதன்முறையாக உத்தரகாண்டானது கைரோகாப்டர் சுற்றுலா சேவையை தொடங்கியுள்ளது. என்ன சுற்றுலா சேவைனா கைரோகாப்டர் சுற்றுலா சேவை. இமயமலையின் அழகை வானில் பறந்தபடி சுற்றி பார்க்க இச்சேவையானது தொடங்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் கைரோகாப்டர் சுற்றுலா சேவையான துவங்கப்பட்டுள்ளது. கேள்வி எப்படி கேட்பான்னா, கைரோகாப்டர் சுற்றுலா சேவை தற்போது துவங்கப்பட்டுள்ள மாநிலம் எதுன்னு கேட்டால் உத்தரகாண்ட் மாநிலம். இது எதற்காகனா இமயமலையின் அழகை வானிலிருந்து சுற்றி பார்ப்பதற்காக இச்சேவையானது துவங்கப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அணுமின் நிலையங்களை பற்றி ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் முதல் உள்நாட்டு அணுமின் நிலையமானது காக்ராபாரா அணுமின் நிலையம் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? காக்ராபாரா அணுமின் நிலையமானது குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு துவங்கப்பட்டது. எப்போது துவங்கப்பட்டதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்ராபாரா அணுமின் நிலையமானது இந்தியாவின் முதல் உள்நாட்டு அணுமின் நிலையம். இது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இது எப்போது துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க பிற அணுமின் நிலையங்கள் பற்றி பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இரண்டு அணுமின் நிலையங்கள் உள்ளது. ஒன்று கல்பாக்கம், இன்னொன்று கூடங்குளம். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை தாராப்பூர் அணுமின் நிலையமானது உள்ளது. இந்தியாவின் மிகவும் பழம் பழமையான அணுமின் நிலையம் எனும் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னா தாராப்பூர் அணுமின் நிலையம். அது எங்கே உள்ளதுன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா கர்நாடகா காய்கா. கர்நாடகாவில் உள்ள அணுமின் நிலையத்தின் பேர் காய்கா. குஜராத்தில் உள்ள அணுமின் நிலையத்தின் போர் பேர் வந்து காக்ராப்பூர். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அணுமின் நிலையத்தின் பேர் வந்து நரோரா. ராஜஸ்தானில் உள்ள அணுமின் நிலையத்தின் பேர் வந்து ராஜஸ்தான் அணுமின் நிலையம். ஆக மொத்தம் இது இல்லாமல் ஆறு ஸ்டேட்டில் வந்து அணுமின் நிலையங்கள் இருக்குது. ஸோ அணுமின் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் முதல் முதலில் உள்நாட்டிலே அணுமின் நிலையம் எதுனா காக்ராபாரா அணுமின் நிலையம். இது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு துவங்கியிருக்காங்க. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் இரண்டு அணுமின் நிலையங்கள் உள்ளன. ஒன்று கல்பாக்கம், இன்னொன்று கூடங்குளம். தாராப்பூர் அணுமின் நிலையமானது இந்தியாவின் மிகவும் பழமையான அணுமின் நிலையம். இது மகாராஷ்டிராவில் உள்ளது. கர்நாடகாவில் காய்கா அணுமின் நிலையமும் காரக்பூர் குஜராத்தில், அதான் இப்போ நம்ம பார்த்தது. அடுத்தது உத்தரப்பிரதேசத்தில் நரோரா அணுமின் நிலையம், ராஜஸ்தானில் ராஜஸ்தான் அணுமின் நிலையமானது உள்ளது. அடுத்தது இந்த ஆண்டிற்கான சிறந்த வங்கியாக பெடரல் வங்கியை த பேங்கர் இதழானது தேர்வு செய்துள்ளது. இந்த ஆண்டிற்கான சிறந்த வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சிறந்த வங்கி வந்து பெடரல் பேங்க். இதை எந்த நிறுவனம் தேர்வு செஞ்சிருக்குன்னா த பேங்கர் இதழ் எனும் இதழானது தேர்வு செய்துள்ளது. அடுத்தது கோவாவை பொறுத்தவரை கடந்த இருபது ஆண்டுகளில் கோவாவின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டானது முப்பத்தி மூணு சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது எனவும் தனிநபர் வருமானமானது முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளது எனவும் கணக்கீடு வந்து சொல்லுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது கொஞ்சம் முக்கியமானது. தனிநபர் வருமானமும் அதாவது கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்டும், அதாவது மாநில உள்நாட்டு உற்பத்தியும் எந்த மாநிலத்தில் அதிகரித்துள்ளது அப்படின்னு கேட்டால் எந்த மாநிலம்னா கோவா. கோவாவை பொறுத்தவரை மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது முப்பத்தி மூணு சதவீத வளர்ச்சியும் தனிநபர் வருமானமானது முப்பது சதவீதமும் வளர்ச்சி அடைந்துள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிஷன் ஆர்டிக் திட்டம். இந்த மிஷன் ஆர்டிக் திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா ஆர்டிக் பகுதியை ஆராய்ச்சி செய்வதற்காக. இந்தியாவின் நிரந்தர ஆர்டிக் ஆராய்ச்சி நிலையத்தில் ஹிமாத்ரியில் மிஷன் ஆர்டிக் திட்டமானது செயல்படுத்தப்பட உள்ளது. மிஷன் ஆர்டிக் திட்டம் எங்கு செயல்படுத்தப்பட உள்ளதுன்னா ஆர்டிக் பகுதியில் இந்தியாவோட ஆர்டிக் ஆராய்ச்சி நிலையமான ஹிமாத்ரியில் வந்து இந்த திட்டமானது துவங்கப்பட உள்ளது. கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஷன் ஆர்டிக் திட்டம் வந்து எந்த பகுதி எந்த நிலையத்தில் துவங்கப்பட உள்ளதுன்னு கேட்டால் ஹிமாத்ரி. ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆஸ்திரியா வியன்னா சர்வதேச குற்றவியல் காம் காவல் அமைப்பின் தொண்ணூற்றி ஒன்றாவது பொதுக்கூட்டமானது ஆஸ்திரியாவின் வியானா நகரில் நடைபெற்றது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆஸ்திரியா வியானா நகரில் தற்போது என்ன நடந்துச்சுன்னா இன்டர்போலோட இந்த ஆண்டிற்கான கூட்டம் வந்து நடைபெற்றது. இது தொண்ணூற்றி ஒன்றாவது பொதுக்கூட்டம், இன்டர்போலோட தொண்ணூற்றி ஒன்றாவது பொதுக்கூட்டம் வியானாவில் நடந்திருக்கு. இந்த பொதுக்கூட்டத்தின் போது இன்டர்போலின் நூற்றாண்டு விழாவானது நடத்தப்பட்டது. இன்டர்போல்னா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் போலீஸ் ஆர்கனைசேஷன் அமைப்பானது பிரான்சின் லியானோ நகரை தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நூற்றாண்டாக கொண்டாடப்படுகிறது. இன்டர்போல் தொடங்கி நூறு ஆண்டுகள் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இன்டர்போல் வந்து பிரான்ஸில் லியோ நகரில் தலைமையிடமாக கொண்டு துவங்கப்பட்டது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறப்ப நூற்றாண்டு விழாவானது தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. வியானாவில் இந்த நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. வியானாவில், அதாவது ஆஸ்திரியா வியானாங்கிற பகுதியில் இந்த நூற்றாண்டு விழா நடைபெற்று வருகிறது. அடுத்து இந்த ஆண்டுக்கான இந்திரா காந்தி விருது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் நினைவாக இந்த ஆண்டிற்கான இந்திரா காந்தி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சமூக ஆர்வலர் அலி அபு அவாத் என்பவருக்கும் பியானோ கலைஞரான டேனியல் பேரன்போவ் என்பவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான இந்திரா காந்தி விருது யாருக்கு? சமூக ஆர்வலரான அலி அபு அவாத் மற்றும் பியானோ கலைஞரான டேனியல் போரன்போவ் ஆகியவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்திரா காந்தி விருதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்திரா காந்தி விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்தது பூட்டான். பூட்டான் நாடானது நமது மாநிலத்தின், அதாவது அசாம், இந்தியாவிலோட மாநிலமான அசாம் மாநிலத்தின் அருகில் கொலாபு ஸ்மார்ட் சிட்டி எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. தற்போது அசாம் மாநிலத்தில் அருகில் எந்த நாடானது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை துவங்கியுள்ளதுன்னு கேட்டால் பூட்டான் நாடு. இந்த திட்டத்தோட பேர் என்னென்னா கொலாபு ஸ்மார்ட் சிட்டி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து எகிப்துக்கு புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? எகிப்தின் புதிய அதிபர் அப்தல் பதே அல் சிசி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அல் சிசி ஞாபகம் வச்சுக்கோங்க. எகிப்தின் அதிபர் அல் சிசி, ஓகேங்களா, அப்தல் பதே அல் சிசி. சர்வதேச மனித ஒற்றுமை தினமானது டிசம்பர் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச மனித ஒற்றுமை தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இருபது, ஓகேங்களா. மொத்தம் பதினோரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் வேணும்னா, சரி இந்த வீடியோ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்தியா உலக அளவில் பணம் அனுப்பும் நாடுகள் பட்டியலில் எந்த நாடானது முதலிடத்தில் உள்ளதுன்னா இந்தியா. கேரோ கேப்டர் சுற்றுலா சேவையானது தற்போது எந்த மாநிலத்தில் துவங்கப்பட்டுள்ளதுன்னா உத்தரகாண்டில். இது எதற்குனா இமயமலையின் அழகை வானிலிருந்து பார்ப்பதற்காக. இந்தியாவின் முதல் உள்நாட்டு அணு உலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் துவங்கப்பட்ட கா காகரபாரா, குஜராத்தில் உள்ள காகரபாரா அணுமின் நிலையம் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்பாக்கம், கூடங்குளம் அணுமின் நிலையங்கள் உள்ளது. மகாராஷ்டிராவில் இருக்கிறது தாராப்பூர். இதுதான் இந்தியாவின் மிகவும் பழமையான அணுமின் நிலையமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் காய்கா அணுமின் நிலையம், குஜராத்தில் காராக்பூர் நம்ம இப்போ பார்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் துவங்கப்படுது. உத்தரப்பிரதேசத்தில் நரோரா அணுமின் நிலையம், ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் அணுமின் நிலையம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான சிறந்த வங்கியாக பெடரல் வங்கியை த பேங்கர் இதழானது தேர்வு செய்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் மாநில உள்நாட்டு உற்பத்தியிலும் தனிநபர் வருமானத்திலும் வளர்ச்சி அடைந்துள்ள மாநிலம் எதுனா கோவா. கோவா தான் சிறந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மிஷன் ஆர்டிக் திட்டமானது ஆர்டிக் பகுதியில் உள்ள இந்தியாவின் நிரந்தர ஆராய்ச்சி மையமான ஹிமாத்ரியில் துவங்கப்பட்டுள்ளது. எந்த இடத்துல துவங்கப்பட்டுள்ளதுன்னு கேட்கலாம். ஆஸ்திரியா வியன்னாவை பொறுத்த வரைக்கும் இன்டர்போல், அதாவது இன்டர்போலோட தொண்ணூற்றி ஓராவது கூட்டம் ஆஸ்திரியா வியன்னாவில் நடக்குது. இது இன்டர்போலோட நூறாவது ஆண்டு விழா, அதாவது நூறாவது ஆண்டு விழா போ சிறப்பு கூட்டமாக நடைபெறுகிறது. இன்டர்போல் எப்போது துவங்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இன்டர்போலானது பிரான்சின் லியோனோ நகரில் தலைமையிடமாக கொண்டு துவங்கப்பட்டது. இந்த ஆண்டிற்கான இந்திரா காந்தி விருது, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி விருதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான இந்திரா காந்தி விருது சமூக ஆர்வலர் அலி அபு அவாத் மற்றும் பியானோ கலைஞர் டேனியல் பேரன்போவ் ஆகிய இருவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்தின் அருகில் தற்போது எந்த நாடானது தனது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை துவங்கியுள்ளதுன்னு கேட்டால் பூட்டான் நாடு. அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தோட பேர் என்ன? கொலாபு. கொலாபு என்னும் பெயரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை அசாம் மாநிலத்தின் அருகில் பூட்டான் நாடானது துவங்கியுள்ளது. எகிப்தின் புது அதிபர் பார்த்தீங்கன்னா அப்தல் பதே அல்சிசி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்சிசின்னு ஞாபகம் வச்சுங்க. எகிப்தின் புது அதிபர் வந்து அல்சிசி. சர்வதேச ஒற்றுமை தினமானது டிசம்பர் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச ஒற்றுமை தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.